என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. புது பெலன், புது கிருபை, புது நம்பிக்கையும் நீரே. புது பெலன், புது கிருபை, புது நம்பிக்கையும் நீரே. என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. ஒடுங்கின ஆவியை உதறிவிட்டேன், விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொண்டேன். நீதியின் பாதையில் நடத்திடுமே உம் வசனம் என் பட்டயமே. ஒடுங்கின ஆவியை உதறிவிட்டேன், விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொண்டேன். நீதியின் பாதையில் நடத்திடுமே உம் வசனம் என் பட்டயமே. ஊற்றும் ஊற்றும் உம் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். ஊற்றும் ஊற்றும் உம் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே.
சோர்ந்து போன நேரத்திலே உம் பலத்தால் என்னை தாங்கினீரே. கழுகு போல சுமந்து என்னை கண்மலை மேல் நிறுத்தினீரே. சோர்ந்து போன நேரத்திலே உம் பலத்தால் என்னை தாங்கினீரே. கழுகு போல சுமந்து என்னை கண்மலை மேல் நிறுத்தினீரே. ஊற்றும் ஊற்றும் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். ஊற்றும் ஊற்றும் உம் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. தாயின் கருவில் தெரிந்து என்னை கண்மணி போல் காத்தவரே, பாவ சேற்றில் வாழ்ந்திருந்தேன், உம் நாம மகிமைக்காய் வாழ்ந்திடுவேன். தாயின் கருவில் தெரிந்து என்னை கண்மணி போல் காத்தவரே, பாவ சேற்றில் வாழ்ந்திருந்தேன், உம் நாம மகிமைக்காய் வாழ்ந்திடுவேன். ஊற்றும் ஊற்றும் உம் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். ஊற்றும் ஊற்றும் உம் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. புது பலன் புது கிருபை புது நம்பிக்கையும் நீரே. புது பலன் புது கிருபை புது நம்பிக்கையும் நீரே. என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் பிரேயர் மினிஸ்ட்ரி வழங்கும் பரலோக சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இப்பொழுதும் சகோதரி அனுராதா ரஞ்சன் அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தி வழங்க இருக்கிறார்கள்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் கூட இந்த வருஷம் நடக்கிற சில காரியங்கள் கர்த்தர் எங்களுக்கு தீர்க்கதரிசனமாக சொன்னார். சில காரியங்கள் அவற்றில் சிலவற்றை மட்டும் நான் உங்கள் முன்பாக காண்பித்து அதுக்காக நம்ம ஜெபிப்போம். இந்த காரியங்கள் ஏன் உங்களோடு நாங்கள் சொல்கிறோம் என்றால், ஒவ்வொரு நாளும் இதை வைத்து நீங்கள் மனதில் வைத்து ஜெபிக்க வேண்டும். அநேக அழிவுகள் நிறைந்த வருடம். ஒரு பக்கம் ஆவிக்குரிய அறுவடை அதிகமாக இந்த வருஷம் நடக்கும். ஆனால் மறுபுறம் அதே போல அழிவுகள் அதிகமாக நடக்கக்கூடிய வருடம் என்று அவர் எங்களோடு பேசினார். அநேக இடங்களிலே ரத்தங்கள் சிந்தப்படும். நம்ம அதிகமாக ஜெபித்து இந்த வருடத்திலே நம்ம கடந்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலும் ஜெபிக்க வேண்டும். சொல்லப்பட குறிப்புகளை நீங்கள் மனசில் வைத்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் சில காரியங்களை நான் சொல்கிறேன். உலகம் முழுவதும் பல அழிவுகள் நடக்கும். அநேக தேசங்கள் யுத்தங்கள் அதிகரிக்கும். அதன் மூலம் அநேக இரத்தங்கள் சிந்தப்பட்டு தேசம் இரத்த காடாக மாறும். பிணங்கள் வீதிகளில் குப்பைகள் போல் கிடக்கும். அநேக இடங்களில் பலத்த மின்னல்கள், நிலநடுக்கங்கள், பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும். உலக நாடுகளில் சமாதானம் முற்றிலும் எடுபட்டு போகும். நாம் இதற்காக அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேசங்களில் சமாதானத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாடுகளுக்கிடையே தேவன் உள்ள எல்லை பிரச்சனை மாற்றி போட வேண்டும். தேசங்கள் சமாதானத்தை வேண்டும் நாம் ஜெபிக்க வேண்டும். தீர்மானப்பட்ட அழிவு அநேக தேசங்களில் வருகிறது. அநேக இடங்களில் விசுவாச துரோகங்கள் நேரிடும் என்று அவன் சொன்னார். இந்நிமித்தம் அநேக ஜனங்கள் இடரல் அடைவார்கள். ஒருவர் ஒருவர் காட்டிக் கொடுப்பார்கள். பூமியில் கர்த்தர் போடும் அக்கினியானது கடைசி வரையும் பற்றி எரியப் போகிறது. ஆவிக்குரிய எழுப்பல் அதிகமாக இந்த வருடத்தில் நடக்கும். அநேக தேசங்கள் எழுப்பல் பற்றி எரியும். நாடின் எல்லைகளில் பிரச்சனை உண்டாகும். பிரபலமான 6 பட்டணங்கள் மீது பிசாசு தீமையை விதைக்கிறான். அநேக வாலிப பெண் பிள்ளைகள் தீக்கு இரையாக ஆக்கப்படுவார்கள். தீ விபத்து நிறைய நடக்கும். சிறு குழந்தைகள் எதிராக பிசாசானவன் அநேகம் தீமைகளை விதைக்கிறான். ஊசியின் மூலமாக ஒரு விதமான விஷயங்கள் கொடுக்கப்படுகிறது. இதனால் அந்த பிள்ளைகளின் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு பேச்சு தன்மை, விளையாட்டு திறமை, ஓடுவது ஆகிய திறனை இழக்கிறார்கள். அவர்களை முடக்க பிசாசு கிரியை செய்கிறான். சிறு பிள்ளைகள் மூலமாக தேசத்திலே கர்த்தர் எழுப்பலே கொடுக்கப்படும் என்று அறிந்து பிசாசன் அதை முடக்க அதிகமாக சிறு பிள்ளைகளாக எழும்புகிறான். நாம் அதுக்காக ஜெபிக்க வேண்டும். அதிகமாக தேசம் மீது கொடிய பஞ்சம் வருகிறது. இதுவரை கண்டிர பல பஞ்சங்கள் வரும். அநேக நெற்பயிர்களுக்கு அருகே நாசமாகும் ஜனங்களின் விளைச்சலின் பலனை பிசாசுக்கு படைக்கினால் தேவகம் இறங்குகிறது. ஒரு அநேக வஞ்சிக்கிற ஆவிகள் பூமியில் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. அநேகர் வஞ்சிக்கப்பட போகிறார்கள். அநேகர் தன்னுடைய ஜீவனை இழப்பார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். நாம் அதுக்காக ஜெபிக்க வேண்டும் அதிகமாக.
இந்த காரியங்களை நீங்கள் மனதில் வைத்து ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். அழிவுகள் நினைத்து நீங்கள் கலங்க வேண்டாம். தீர்மானப்பட்ட அழிவு வருகிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய அக்கிரமங்கள் பாவங்களை நாம் கழுவி ஒவ்வொரு ஜனங்களையும் ரத்தத்தை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க வேண்டும். இது அதிகமாக ஜெபித்து செயல்பட வேண்டிய வரும். ஹல்லேலூயா. இப்பொழுதும் கூட நாம் தேசத்தில் கடந்து செல்வோம். இந்த நாளும் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட ஒரு அருமையான வேத வசனம் சங்கீத வசனம் 27ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். சங்கீதம் 27:5. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை என்ன செய்வாராம்? இந்த வருடம் அழிவுகள் நிறைந்த வருடம் தான். ஆனாலும் சமாதான குறைவு பட்டு பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள், மின்னல்கள், எங்கு பார்த்தாலும் அழிவுகள். ஏற்கனவே அதிகமான 2018ஆம் ஆண்டு புயல்கள் மூலமாக, வெள்ளங்கள் மூலமாக அநேக ஆபத்துகள், அநேக உயிர்ச்சேதங்கள் நாம் பார்த்தோம். இன்னும் வருகின்ற நாட்களில் அதிகமாக ஆபத்துகள் வந்தாலும் கர்த்தர் நம்ம என்ன செய்வாராம்? வேதம் அழகாக சொல்லுகிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்த. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கூடாரத்திலே தீங்கு வரும்பொழுது கோழி தன்னுடைய குஞ்சுகளை என்ன செய்வான்? கழுகு வந்து தூக்க முற்படும் பொழுது தன்னுடைய சிறகை விரித்து அதை தன்னுடைய செட்டைக்கிலே மறைத்து ஒளித்து வைத்துக்கொள்ளும். அதே போல கர்த்தருடைய ஆவியானவர் கழுகு போல அவருடைய செட்டை அவருடைய சிறகுக்கிலே நம்ம என்ன செய்வாராம்? மறைத்து கூடாரத்தில் என்ன செய்வாராம்? ஒளித்து வைத்து கண்மலையிலே வைத்தார். ஹல்லேலூயா. அவர் நம்ம இந்த எல்லா வருகின்ற ஆபத்துக்கும், எல்லா கண்ணிகள், விக்கினங்கள், வேதனைகள், நெருக்கங்கள், பாடுகள், சஞ்சலங்கள், எல்லா தீமைகளுக்கு விரோதமாக கர்த்தர் நம்முடைய ஜீவனை பாதுகாத்து அவர் நம்மளை ஒளித்து வைத்து காப்பாற்றக்கூடிய நாள்கள். ஹல்லேலூயா. நீங்க இயேசு என்ற அடைக்கலத்தை வரும்பொழுது அவர் உங்களை ஒளித்து வைத்து காப்பாற்றி கண்மலையின் மேல் நினைச்சார் உங்களை உயர்த்த. ஹல்லேலூயா. அந்த மலை என்பது ஒரு உயர்ந்த இடம், பாதுகாப்பான இடம். கர்த்தர் தன்னை நம்பல ஒவ்வொருக்கும் அவர் எப்படி இருக்காரா? கேடகமாக இருக்கிறார். அவர்தான் பலத்த கோட்டை, அவர்தான் பலத்த துருகம். ஹல்லேலூயா. கர்த்தரின் நாமம் நமக்கு என்னது? பலத்த துருகம். ஆண்டவராகிய இயேசு அண்டிக் கொண்டவர் யாவருக்கும் நம்ம எங்க வைக்கப்படுவோம்? உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கணும். ஹல்லேலூயா. இந்த பூமியிலே எப்பேற்பட்ட பாதுகாப்புகள் இருந்தாலும் ஆனால் ஒவ்வொரு ஒரு நிமிஷத்திலே ஏதோ விபத்து வரும்போது அவங்க மரித்து போகிறார்கள். அமெரிக்க அதிபர், முன்னாள் அதிபர் அவர் ஜான் கென்னடி அவர் கூட்டத்தில் போகும்பொழுது அந்த கூட்டத்தில் உள்ள நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மிகுந்த உலகத்திலே வல்லமை பெற்ற நாடு அமெரிக்கா. அந்த நாட்டின் அதிபரை சாதாரணமாக ஒரு நபர் துப்பாக்கியால் சுட்டு கொன்னார். அது எவ்வளவு பாதுகாப்புகள் இருந்தாலும் மனிதன உயிர் எந்த நிமிடத்தில் போகும் என்று நமக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கர்த்தரை நம்பும் பொழுது உங்கள் ஜீவன் காக்கணும். ஹல்லேலூயா.
லோத்து இருந்த நாட்களில் அவன் இருந்த பட்டணம் அழிக்கப்படும் பொழுது கர்த்தர் அவனை ஜீவனை பாதுகாத்தார். ஹல்லேலூயா. நீங்கள் இயேசு நம்பும் பொழுது நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவீர்கள். அவர் உங்களை எங்கு கொண்டு வைப்பாராம்? கண்மலையின் மேல் உயர்த்தார். ஹல்லேலூயா. எந்த ஆபத்துகளோ எந்த விக்கினங்களோ எப்பேற்பட்ட அழிவுகள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேர்ந்த வேதம் அழகாக சொல்கிறது. நீங்கள் இயேசு நம்பினால் நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அடுத்ததாக ஒரு வசனம் வாசிக்கலாம். அதே சங்கீதம் புஸ்தகம் 40ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 40:2. பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? நம்ம பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து நம்மளை தூக்கி எடுத்து நம்முடைய கால்களை எங்கே செய்வாரா? கண்மலையில் நிறுத்த. ஹல்லேலூயா. நாம் வாழ்கின்ற உலகம் பயங்கரமான ஆபத்துகள் நிறைந்த உலகம். நாம் செல்கின்ற பாதையிலே முற்களும் கண்ணிகளும் வலைகளும் விரிக்கப்பட்ட நம்முடைய உடன் பிறந்தவங்க மூலமாக, சமுதாயத்தில் மூலமாக, உடன் வேலை பார்க்கும் நபர் மூலமாக எப்பொழுது கண்ணிகள் வரும், எப்பொழுது அம்புகள் வரும், எப்பொழுது எப்படிப்பட்ட ஆபத்து வரும் என்று நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. பயங்கரமான குழியிலும் உளையான சேறு என்றால் சகதி நிறைந்த இடம். அப்படிப்பட்ட இடத்திலே வாழ்கின்ற உங்களை கர்த்தர் என்ன செய்வார்? இந்த நாளிலும் தூக்கி எடுத்து உங்கள் கால்களை என்ன செய்வாராம்? உறுதிப்பட. ஹல்லேலூயா. நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையில் அமிழ்ந்து போனாலும், பாவத்திலே சகதி போன்று சேறு நிறைந்த குழியிலே நீங்கள் விழுந்து உங்களுடைய ஜீவன் கரைப்பட்டு நீங்கள் அழிந்து போகக்கூடிய நிலைமையில் வாழ்ந்தாலும், ஒரு பயங்கரமான வாழ்க்கையை இனி என்னால் எழும்ப முடியாது, என்னுடைய வாழ்க்கை அதோ கதி என்று நீங்கள் நினைத்த நேரங்களில் நீங்கள் வாழ்ந்து கொண்ட நிகழ்ச்சி ஒருவேளை பார்க்கலாம். கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், நான் உன்னுடைய கால்களை எங்கே நிறுத்தேன்? கண்மலையில் நிறுத்தேன். ஹல்லேலூயா. உன்னை நான் தூக்கி எடுத்து உன்னுடைய அடிகளை உறுதிப்பட்டேன். நீங்கள் ஒருவேளை உங்கள் ஜெபங்கள் ஜீவியத்தை இழந்திருக்கலாம். ஆண்டவருக்கு உங்களுக்கு இந்த உறவுகள் துண்டிக்கப்பட்டு மாம்சத்துக்கு நீங்கள் தேவையற்ற காரியங்களில் உங்களுடைய மனதை செலுத்தி ஆண்டவருக்கு உங்களுக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டு இன்றைக்கு ஒருவேளை எங்கேயோ பாவத்திலே உழன்று எல்லாவற்றையும் இழந்து நீங்கள் நிம்மதியற்று தற்கொலை பண்ண வேண்டியது ஒரு முடிவு என்று நீங்கள் ஒருவேளை இந்த நிகழ்ச்சி பார்க்கலாம். கர்த்தர் உன்னை பார்த்து நான் உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பேன், உன்னுடைய ஒளியான சேறு போன்ற உன்னுடைய பாவத்தை கழுவி என்ற தலா கழுவி உன்னை நான் கண்மலையிலே உயர்த்தினேன். ஹல்லேலூயா. உன்னை நான் உயர்த்துகிற வருடம் இது என்று கர்த்தர் உங்களோடு சொல்கிறார். கர்த்தர் உங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினார். நீ இழந்த எல்லாவற்றையும் நான் உனக்கு திரும்ப தருவேன், இப்போது நீ என்னண்டே வா என்று ஆண்டவர் இயேசு நேசகரம் உங்களை நோக்கி அழைக்கிறது. நீங்கள் எப்பேற்பட்ட பாவி என்னாலும் உங்களுடைய பாவத்தை விட்டு நான் முன்னே வருகிறேன், என்னுடைய ரத்தத்தால் கழுவு என்று ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் உங்களுடைய நோய்களையும் மன்னித்து குணமாக்கி உங்களுடைய எல்லா பாவத்தை நிமித்தம் வந்த எல்லா தண்டனையும் அவர் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுக்க அவர் விரும்புகிறார். இன்றைக்கு இயேசுவை வாருங்கள், அவர் உங்களுடைய கரத்தை ஆசீர்வதிப்பார். பயங்கரமான குழியில் கிடந்த உங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உங்கள் கால்களை அவருடைய கண்மலையிலே நிறுத்தி உங்கள் அடிகளை உறுதிப்பட்டார். உங்களுடைய வாழ்க்கையில வந்த எல்லா இடர்கள், எல்லா வேதனைகள், எல்லா சஞ்சலங்களும் மாறி போகும்.
தேவன் நீங்கள் பண்ண ஒவ்வொரு காரியம் கர்த்தர் மன்னிக்க வல்லவர். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். ஹல்லேலூயா. அவர் சுத்திகரிக்க வல்லவர் என்பதை விசுவாசியுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். எப்பேற்பட்ட பாவியும் கர்த்தர் நேசிக்கார், ஆனால் பாவத்தை வெறுப்பார். ஹல்லேலூயா. பாவத்தை பரசுத்த கண்ணன் பாவிகளை நேசிங்க. இயேசு கிறிஸ்து நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விடும்பொழுது தேவன் இரக்கம் பெறுவீர்கள் என்று மனம் திரும்புங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கை புதுப்பிக்க வல்லவர். அடுத்ததாக ஒரு வசனம் வாசிக்கலாம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உன்னத பாட்டு 2:14. கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பம், உன் முகரூபம் அழகுமா இருக்கிறது என்றார். ஹல்லேலூயா. இந்த வசனத்திலே தெளிவாக பாடப்படுது, கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களில் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஒரு கன்னிகை போல இதுல உருவமாக சொல்லப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட நம்மை பார்த்து ஆண்டு சொல்றாரு, கண்ணை வெடிப்பில் தங்குற என்னுடைய புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. எந்த கண்மலை, அது எந்த மறைவிடம் என்று நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 10:4. 1 கொரிந்தியர் 10:4. எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவளோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்து. ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்துவ கண்மலை வெடிப்புக்குள்ள நம்ம என்னச்சுமா அடைக்கலம் போக வேண்டும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒருவனாக ஒருத்தர் நம்ம இருந்தால் கர்த்தர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாரா, என் பிரியமான என் ரூபவதியே. ஹல்லேலூயா. ஆண்டு ஒவ்வொரு பார்த்தவங்க சொல்றார், என் பிரியமான என் ரூபவதி என்று உங்களை பார்த்து அழைப்பார். நம்முடைய அடைக்கலம் கிறிஸ்துவ கண்மலைக்குள்ளே இருக்க வேண்டும். நாம் உலகத்தை நாடி செல்லக்கூடாது. உலகத்தின் மேன்மைகள் எல்லாம் குப்பைகள், உலக காரியங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறி போகும். பிரசங்கி சொல்கிறான், பூமிக்கு எல்லாம் மாயா இருக்கிறது. ஹல்லேலூயா. மாயை மாய் எல்லாம் மாய் என்று சாலமோன் சொல்கிறார். சாலமோன் ஞானிக்கு கர்த்தர் எவ்வளவோ அதிகாரங்கள் கொடுத்த, எவ்வளவோ ஐஸ்வர்யங்கள், வேலைகள், எத்தனையோ விதமான அவர் நினைத்த எல்லா காரியங்களும் நடந்தது. கர்த்தர் அவரை மிகுந்த ஒரு செல்வ சீமானாக, அறிவுள்ள அவர் ராஜாவாக, உலகத்திலே எந்த நபர்ட்டும் இல்லாத ஒரு ஞானம் அவற்றில் இருந்தது. அப்படிப்பட்ட சாலமோன் சொல்கிறார், எல்லாவற்றையும் அனுபவித்து பார்த்துவிட்டு பூமியின் கீழே காணப்படும் எல்லாம் மாயை மனதுக்கு சஞ்சலமா இருக்கிறது என்று சொல்றார். ஹல்லேலூயா. மாயை மாய் எல்லாமே மாயை. அவருடைய அரண்மனை கட்ட மட்டும் 7 வருடம், எருசலேம் ஆலயம் கட்ட எத்தனையோ வருடம் ஆனது. மிகப்பெரிய செல்வந்தன். அவருடைய காலங்களே தங்கும் ஒரு மண்ணை போல காணப்படுது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தனாகிய சாலமோன் எல்லாவற்றையும் அனுபவித்தவர். அவர் அனுபவிக்க காரியம் ஒன்றுமே இல்லை.
அப்படிப்பட்ட மனுஷன் சொன்னான், உலக காரியங்கள் எல்லாம் மாயை. ஹல்லேலூயா. அவர் அறிந்து சொன்னார். அதே போல நாம் எப்பேற்பட்ட ஆடை உடுத்தினாலும், எப்பேற்பட்ட காரில் சென்றாலும், எவ்வளவு விலையேறப்பெற்ற வாழ்க்கை வாழ்ந்தாலும் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே இல்லை. கர்த்தருக்கு முன்பாக எல்லாம் மாயா இருக்குது. ஹல்லேலூயா. ஆனால் இயேசு கிறிஸ்து ஆகிய கண்மலைக்கு வரும்பொழுது மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாக மாறும். அவர் அப்பொழுது மாத்திரம் அவங்களை விரும்புவார். ஹல்லேலூயா. உங்களுடைய எல்லா காரியங்களும் ஆண்டவர்கிட்ட ஒப்படைங்க. அந்த கண்மலை கிறிஸ்துக்களை ஓடிவாங்க. வருகின்ற காலங்கள் மிகுந்த கொடிய காலங்கள் வருகிறது. எந்த நேரம் எந்த ஆபத்து சமைக்கின்ற தெரியாது. அநேக இடங்களில் குடும்பங்கள் உடைக்கப்பட்டு குடும்பத்துக்குள்ளே ஒருவர் ஒரு காட்டிக் கொடுக்கிறார்கள். அநேக விசுவாச துரோகம் நடக்கிறது. முதலாளி வேலை ஒரு ஃபேக்ட்ரின்னா அதுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, வேலை பார்க்குற அந்த ஓனரே அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க தெரியாமல் அவங்க காசு கலவாங்க, இந்த திருடுறாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் அநேக பொய் கணக்கள் காட்டி அவங்களுடைய லாபங்களை கொள்ளையிடுறாங்க. இப்படிப்பட்ட அநேக உண்மையற்ற தன்மைகள் இன்னைக்கு தேசங்களே பெருகி வருகிறது. எங்கு பார்த்தாலும் விபத்துகள், ஆபத்துகள், எந்த நிமிடம் எந்த ஆபத்தும் இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கின்ற நாம் கிறிஸ்துவ அடைக்கலத்தை வந்தால் மாத்திரமே இப்படிப்பட்ட தீமைகளுக்கு பாதுகாக்க முடியும். ஹல்லேலூயா. நீங்கள் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவ கண்ணுக்கு ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என்னுடைய வாகனத்தை நான் ஒப்படைக்கிறேன், என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த கண்ணை குலைத்து ஒவ்வொரு நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் இது முதற்கொண்டு உங்களுடைய போக்கையும் வார்த்தையும் இது முதற்கொண்டு என்றைக்குமே பாதுகாப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு உறுதி எடுங்க. ஆண்டவரே, இது நாள் வரை உண்மை தேடாமல் நான் வாழ்ந்து வந்தேன், ஒரு விஷயம் என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நான் இழந்த காரியங்கள் எனக்கு தாங்க, இழந்த சந்தோஷங்கள் சமாதானம் நீங்கள் ஒருவரே வல்லவர் என்று நீங்கள் விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்துவை கண் நோக்கி கூப்பிடுங்க. அவர் வந்து உங்க எல்லா பாவங்களையும் மன்னிப்பார், உங்களுடைய எல்லா வியாதியை மாற்றுவார், கடனை மாற்றுவார், தரித்திரத்தை மாற்றுவார். எல்லா உங்களுக்கு எதிரான கண்ணிகள் எல்லா வலைகளை கர்த்தர் அறுத்து போடுவார். எந்த நபர் மூலமாக உங்களுக்கு ஆபத்து வந்தது கர்த்தர் அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்களை பாதுகாப்பார், தப்புவிப்பார். அவர் உங்களை குடும்பத்தை தன் சட்டையால் மூடுவார். எந்த கண்ணி உங்களுக்கு எதிராக கிரியை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. யாருக்கு எதிரான எந்த மந்திரம் ஒரு நாளும் அதை கிரியை செய்யாது. நீங்க கிறிஸ்துவ கண்ணுக்கு வரும்போது மாத்திரமே அது நடக்கும். இயேசு நோக்கி கூப்பிடுமா, என்னோட கூட நீங்க ஜெபிங்க. நீங்க இழந்த எல்லா காரியங்களும் கர்த்தர் தருவார். எல்லா வேதனையும் மாற்றி போடுவார். உங்களுடைய குடும்பத்துல ஒவ்வொரு சிறு பிள்ளைங்களையும் நீங்க ஒப்பு கொடுத்து இயேசு ரத்தத்தை பூச ஆண்டவரை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா ஆபத்துக்கும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா பொறாமைகள், கண்ணிகள், வஞ்சகங்கள், எல்லா துரோகங்கள் என்னையும் குடும்பத்தை பாதுகாக்க ஒரு விஷயம் நீங்க வாயை திறந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது ஏசப்பா இறங்கி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நிகழ்ச்சி பார்க்க ஒவ்வொரு அப்பா அன்பு குடும்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா. ரிஹா தன் ஹந்தரப கிருபை பொற்கரம் இறங்கட்டும். ஒவ்வொரு ஸ்தலத்தில் எப்படி இறங்கட்டும். ஒவ்வொரு வாகனம் மீது ரத்தத்தை தெளிங்க சுவாமி. இந்த கடைசி காலத்தில் வரப்படுற எல்லா ஆபத்துகள், விபத்துகள் அப்பா, நம்பிக்கை துரோகங்கள் எல்லா தகப்பன உண்மையற்ற தன்மைகளை பிள்ளைங்களை விலக்கி பாதுகாத்துக்கணும் சுவாமி. உங்களுடைய சட்டை கீழே விலக்கி பாதுகாத்துங்க ஏசப்பா. மூடிக்கொள்ளுங்க ஏசப்பா, மரத்துக்கொள்ளுங்க ராஜா. ரகசி அந்த யகாந்தரபா எல்லாம் பாவ வாழ்க்கை மாறி போட்டு சுவாமி. எல்லாம் சாபமான வாழ்க்கை மாறி போட்டு ராஜா. எல்லா சாபத்தின் அந்த வியாதிகள் மாறி போட்டு ராஜா. எல்லா அந்தகாரம் விலகி போட்டு ராஜா. ரேகா மகாந்தர்வா அப்பா ஒவ்வொரு வீடுகள் எப்பொழுது மிகசமாக இறங்குங்க, அக்கினிசமாக பாதுகாத்துங்க ராஜா. முன்னும் பின்னும் தூதர் கொண்டு பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா. ரேகா ஷேக்கை மகாந்தர்வா மகாந்தர்வா அப்பா எல்லா வஞ்சகங்கள் துரோகங்கள் கண்ணிற்கு விலக்கி பாதுகாத்துக்கோங்க. பிள்ளைங்க குடும்பங்கள் சூழ்ந்துள்ள எல்லா தகப்பனையும் தேவையற்ற வழக்குகள் மாறி போட்டு சுவாமி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கிருபை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் ராஜா. ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. கை பிராசம் ஆசீர்வாதம் 1000 மடங்கு வர்த்திக்க பண்ணிடுறாங்க ஏசப்பா. ஹalleluya. யாக்கோபை போல ஆசீர்வதிங்க, ஈசாக்கை போல ஆசீர்வதிங்க சுவாமி. வயலின் வளங்கள் பெருகட்டும் ராஜா. விவசாயத்தில் பெருகட்டும் அப்பா, மீன்பிடித்தலில் பெருகட்டும் சுவாமி. உங்க கையின் பிரயாசம் ஆசீர்வதிங்க சுவாமி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா மருத்துவத்துக்கு வீணாக போகிற எல்லா தகப்பனை ஒவ்வொரு வருமானங்களும் வீணாக போகாமல் பாதுகாத்துக்கோங்க. எல்லா நோயில் உக்கிரங்கள் தீரட்டும் சுவாமி. எல்லா பருக்கள் மூலமாக அந்த பிரச்சனை மாறி போட்டும் ராஜா. கொடிய பருக்கள் மாறி போட்டும். ரேகாஷிகி அந்த யாங்கரபா கிருபை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். ஹalleluya. கண்கள் வல்லமை இறங்கட்டும் சாமி. அப்பா தகப்பனை வாய்கள் வல்லமை இறங்கட்டும் ராஜா. ரீகா ஹந்தரபா எல்லா அலர்ஜி பிரச்சனை மாறி போட்டும் சாமி. எல்லா ருசியற்ற தன்மைகள் மாறி போட்டும் சாமி. ஹalleluya. உணவு சாப்பிட முடியாத அப்பா போராட எல்லா வல்லமை எல்லா பிரச்சனை மாறி போட்டு ராஜா. நன்றாக செரிக்கும் தன்மை உண்டாகட்டும். அப்பா லிவர் மாறி போட்டும் ராஜா. எல்லா குடல் வாழ்வுகள் மாறி போட்டும். எல்லா பிரச்சனை மாறி போட்டும். எல்லா உணவு குழாயில் அடைப்பு மாறி போட்டும். ரீகா வாஷ் அந்த யாங்கரபம் ஒவ்வொரு பிரச்சனை மாறி போட்டும். நெஞ்சு எரிப்புகள், நெஞ்சு அடைப்புகள் எல்லாம் அப்பா குமட்டல்கள் வாந்திகள் எல்லாம் மாறி போட்டு சுவாமி. ஆசீர்வதிங்க. தலை சுற்று மயக்கங்கள் அப்பா மாறி போட்டும். இப்பொழுது ரிலீஸ் இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். தலைப்பில் கர்த்தர் வல்லமை இறங்கட்டும். எல்லா நரம்புகள் இயேசுநாமத்தில் இப்பொழுது உயிர் பற்றி எழும்பட்டும். நரம்புகள் ஒவ்வொரு பிரச்சனை மாறி போட்டும். எலும்பு மண்டலங்கள் தசை பகுதியில் வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் சுவாமி. எல்லா செயல்பட உறுப்புகள் அப்பா அது செயல்படட்டும். கைகளில் உள்ள தசை பிடிப்புகள் மாறி போட்டும் ராஜா. ரீக்கா ஹந்தர் ஹந்தர்பா காலில் உள்ள எல்லா பிரச்சனையும் மாறி போட்டும், மாறி போட்டும், மாறி போட்டும். எல்லா யானைகள் வியாதிகள் மாறி போட்டும். எல்லா நீர்க்கோயில் மாறி போட்டும். அப்பா நாள்பட்ட அப்பா தகப்பனை எல்லா ரத்த உதிரியங்கள் மாறிப்படும். ரீக்கா ஷியாந்தர் யாந்தரபா எல்லா பிரச்சனை இயேசு இப்பொழுது நார்மலாக மாறிப்பட்டும். எல்லா இருமல்கள் சளி தொந்தரவுகள் இயேசுநாம இப்பொழுது விலகி போட்டும். பரிபூர்ண சுகம் உண்டாட்டும். யெகோவா ரஃபா பரிபூர்ண விடுதலை கொடுப்பீராக. இப்பொழுது தேவக்காரம் இறங்கி வல்லமைக்காரம் இறங்கி இப்பொழுது தொட்டு சுகப்படுத்துங்க ஏசப்பா. ரீக்கா ஹந்த யாந்தரபா அப்பா நீ ஆசீர்வதிங்க. வியாதி மடுக்கு மாற்றுங்க ராஜா. எல்லா வியாதி படுக்கைகள் மரண படுக்கைகள் இப்பொழுது மாறி போகட்டும் ராஜா. உயிர்த்தனை எழும்பட்டும்.
மான் கால்களைப் போல் மாட்டு சுவாமி. எல்லா தகப்பனே கரடுகள் பலன் கொள்ளட்டும் ராஜா. முடங்கி போன கைகள் இப்போ நேராக நீட்டப்படட்டும், நீட்டப்பட்டும். இயேசு நாமத்தினாலே உயிர்த்தன வல்லமை இறங்கட்டும். ரீக்கா ஹந்தரபா ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு உறுப்பு வல்லமை இறங்கட்டும் ராஜா. பிரிந்த குடும்பம் இணைக்கட்டும் ராஜா. எல்லா குடும்பங்களில் பிரச்சனைகள் போராட்டங்கள் மாறிப்படும் சுவாமி. ஹல்லேலூயா. எல்லா மாமியார் மாமனார்கள் பிரச்சனை மாறிப்பட்டும் சுவாமி. சொந்த குடும்பங்களில் விரோதங்கள், பகைகள், கசப்புகள் எல்லாம் மாறிப்பட்டும் அப்பா. குடும்பத்தில் உள்ள எல்லா அப்பா தகப்பனே குற்ற வழக்குகள் பிள்ளைகளுக்கு சாதகமாக இருக்கட்டும் ஏசப்பா. நல்ல தீர்ப்பு நீங்கள் பார்த்து இந்த அனுப்புங்க சுவாமி. பிள்ளைங்களை அழைச்சி எண்ணிக்கை ராஜா. கண்ணீரை மாற்றுங்க ராஜா. வழக்குகள் ஒரு நியாயத்தை வெளிப்படுத்தி நீ நீதி நியாயம் என்று பிள்ளைங்களை வெளிப்படுங்க ஏசப்பா. உண்மை நம்பின ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாத செய்வீராக ராஜா. கண்ணீரை மாற்றுங்க. அந்த தேவ நீர் அளவு ராஜா. எல்லா பிரச்சனைகள் இன்றோடு மாறி போட்டும். புதிய விஷயத்தை நன்மையோடு அப்பா பிள்ளைங்கள் அப்பா கடன் செல்ல கிருபத்தாங்க ராஜா. ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் முழுவதும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு நாட்களும் கிருபை அன்பும் பிரசன்னம் பிள்ளைங்க மூடிக்கொள்ளட்டும். எல்லா விக்கினங்களுக்கு பாதுகாத்துங்கள்ல நன்மை கிருபையும் பரிபூர்ணமாக பார்த்து இறங்கி வரட்டும் சாமி. நல்ல சமாதானம் கொடுங்க, இலைப்பறல கொடுங்க சாமி. ஆத்மால ஒரு ஏற்பாடு உண்டாட்டும். எல்லா தத்தளிப்புகள் அலைக்கழிப்புகள் எல்லாம் மாறிப்படும் சாமி. வாஞ்சை நிறைவேற்றம், விருப்பம் நிறைவேற்றுங்க ஏசப்பா. நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விண்ணப்பத்துக்கு அப்பா செவி கொடுப்பீராக. இந்த வருஷங்கள்ல நன்மைகள் இறங்கட்டும் ராஜா. எதிர்பார்த்து அந்த நன்மைகள் இந்த 2019 கையில கிடைக்கிற விதமாக இது மாற்று சுவாமி. தயையும் இரக்கம் காருண்யம் பிள்ளைங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கோங்க. இயேசு நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.
என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. புது பலன் புது கிருபை புது நம்பிக்கையும் நீரே. புது பலன் புது கிருபை புது நம்பிக்கையும் நீரே. என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே. ஒழுங்கின ஆவியை உதறிவிட்டேன், விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொண்டேன். நீதியின் பாதையில் நடத்திடுமே உம் வசனம் என் ஒடுங்கின ஆவியை உதறிவிட்டேன், விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொண்டேன். நீதியின் பாதையில் நடத்திடுமே, உம் வசனம் என் பட்டயமே. ஊற்றும் ஊற்றும் உம் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். ஊற்றும் ஊற்றும் உம் கல்வாரி அன்பை ஊற்றும், இயேசுவை நிரப்பும், என்னை நிரப்பும், உம் அபிஷேகத்தாலே நிரப்பும். என் கண்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, நான் நம்பியிருக்கும் துருகமும் நீரே நீரே.
உங்கள் ஜெப தேவைகள் எதுவாயிருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.